Hello friends, welcome to Dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பால் பணியாரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க, பால் பணியாரம் செய்கிறதுக்கு நான் அரிசி ஊற வச்சுக்குவோம். அதுக்கு இதால் ஒரு டம்ளர் இரநூறு டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்துருக்கேன். இதால் இரநூறு டம்ளரில் ஒரு டம்ளரு பச்சை அரிசியும் கொஞ்சோண்டு கம்மியாக எடுத்திருக்கேன். நல்லா பார்த்துங்க, கொஞ்சமாக கம்மியாக எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து, ஏன்னா உளுந்து மாவு போது சரிக்கு சரி போடுவாங்க. உளுந்து மாவு நல்லா உளுந்து மாவு கிளம்பும், அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நான் அப்புறமா என்ன செய்யறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. நான் ஏற்கனவே நல்லா கழுவிட்டு தான் ஊற வச்சேன். இப்போ அள்ளி கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்குவோம். கிரைண்டர் நல்லா கழுவி வச்சுட்டேன். அள்ளி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு என்ன செய்யறேன்னு காட்டுறேன். இப்போ மாவு நல்லா ஓடிடுச்சு. இதை இப்போ நம்ம அள்ளி எடுத்துக்குவோம். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்குவோம். போட்டு நல்லா கையால் நல்லா கலக்கி விட்டுடலாம். மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, உளுந்து மாவு மாதிரி அப்படியே பந்தாக இருக்கா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த பணியாரத்துக்கு நான் பால் தேங்காய் எடுத்து ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி திருவி பால் எடுத்து அதில் நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பும் போட்டிருக்கேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு தேங்காய் பால். நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அதை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாலாக போட்டுக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக வரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டிங்கன்னா அதுவே ரவுண்ட் ரவுண்டாக விழுவும். அவ்வளோதான். இது நல்லாவே உருட்டி போட்டு வெந்துக்கிட்டு இருக்குதா. இதை நல்லாவும் செவக்க வேக விட்டுறாதீங்க, வேகாமையும் எடுத்துடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டு உருண்டு உருண்டு போகும். அதனால் நல்லா கிளறி கிளறி விட்டு நல்லா ஓரளவு கோல்டன் கலர் வரையில பொறுக்கி பா நம்ம தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மாவு தான், புளிக்க எல்லாம் வைக்க வேண்டியது, அரைச்சி உடனே நம்ம செய்யலாம். அது ரொம்பவும் செவக்க விட்டுறாம ரொம்பவும் இதை விட்டுறாம பார்த்து எடுத்துக்கணும். இப்போ இது வெந்தது போதும், நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பந்து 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 வந்தால் நம்ம நல்லா ஒரு சின்ன சு பெரிய சுண்டைக்காய் அளவுக்கு மாவு எடுத்து போட்டோம்னாலே போதும், தெட்டு பெருசு வரும். அது எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து இப்படி சூட்டோடைய தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அந்த தேங்காய் பாலில் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அதில் போட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பால் பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பஞ்சு பஞ்சாக நல்லா தேங்காய் பால் குடிச்சிட்டு நல்லா மொது மொது மொதுன்னு கிடக்குது. இது நமக்கு சின்ன சின்ன இன்னுமே சின்ன சின்ன பாலாக போட்டுங்க. நானே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். தேங்காய் பாலில் போட்டோன்னே வேற நம்ம எண்ணெய் சட்டியில் சின்ன சுண்டைக்காய் பெருசு போட்டோம்னாலே எண்ணெய் சட்டியில் போடலே கொஞ்சம் பெருசாக உப்பி வருது. நம்ம தேங்காய் பாலில் போட்டோன்னே இன்னும் கொஞ்சம் தேங்காய் பாலை இழுத்துட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய பாலாக வருது. அதனால் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பாலாகவே போட்டுங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பால் பணியாரம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.